ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறு, அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்களே. என்ன அருமையான ஒரு வெளிப்பாடு! என்னுடைய ஜனங்கள், இன்னுமாக அவர்களுடைய தேவன். இந்த ரெண்டு வார்த்தைகளில் எவ்வளவு ஆழமான அர்த்தமானது இருக்கிறது என்பதை பாருங்கள். என்னுடைய ஜனங்கள், இங்கு நாம் ஒரு விசேஷித்த நிலையை பார்க்கிறோம். இந்த முழு உலகமுமே தேவனுடையது. இந்த ஜனங்கள் ஒரு விதத்தில் தேவனுடையவர்களாகவே இருக்கிறார்கள். ஆனால் தேவாதி தேவன், பரலோகத்தில் இருக்கிற இந்த கர்த்தர், அவரே ஆண்டவர், எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர். அவர் இவ்விதமாக சொல்லும்படியான காரியம் என்பது மிக விசேஷித்த உன்னதமான காரியம். அவர் அவ்விதமாக மனிதர்களில் தமக்கென்று தெரிந்து கொடுத்து தெரிந்தெடுத்து கொண்டு அவர்களை விலைக்கிரயம் தன்னுடைய சொந்த இரத்தத்தை செலுத்தி மீட்டுக்கொண்டு அவர்களை பார்த்து என்னுடைய ஜனங்கள் என்று சொல்லுகிறார். இவ்விதமாக சொல்லும்படியான இந்த காரியத்தில் அவர் சொந்தம் பாராட்டுவதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம் என்று உபாகமம் முப்பத்தி ரெண்டு ஒன்பதில் சொல்லப்படுகிறது. இந்த பூமியில் இருக்கும் எல்லா தேசங்களும் அவருடையவைகளாகவே இருக்கின்றன. அது மாத்திரமல்ல, இந்த முழு உலகமும் அவருடைய வல்லமையினால் ஆளுகை செய்யப்படுகிறதாக இருக்கிறது. ஆனாலும் உங்களை பார்த்து அவருடைய ஜனங்கள் என்றும், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்றும், அவருக்கு சொந்தமானவர்கள் என்றும், இன்னுமாக அவர் உங்கள் வாழ்க்கையில் மற்றவர்களை விட அதிகமானவைகளை செய்திருக்கிறவராக தன்னை குறித்து சொல்லுகிறதையும் பார்க்க முடிகிறது. அவர் தம்முடைய சொந்த இரத்தத்தால் விலைக்கிரயம் கொடுத்து மீட்டவர்கள். அவர்களை தம்மண்டை அவர் இழுத்து கொண்டார். அவர்கள் அவருடைய இருதயத்துக்கு அவர்கள் மிகவும் நெருக்கமானவர்கள். அவர்களை அவர் நித்திய அன்பினாலே நேசிக்கிறார். இந்த அன்பு திரளான தண்ணீர் அவித்துவிட முடியாதென்றும், இவ்விதமான காரியமானது ஒரு நாளும் குறையாத அன்பாக அது இருக்கிறது என்பதாகவும் காட்டுகிறது. அம்மையானிலே, நீங்கள் விசுவாசத்தின் மூலமாக அந்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களின் கூட்டத்தில் ஒருவராக உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? அதை உணர்ந்து அதை பற்றி கொள்ள முடிகிறதா? பரலோகத்தை நோக்கி பார்த்து இவ்விதமாக உங்களால் சொல்ல முடிகிறதா? அன்புள்ள ஆண்டவரே, தேவனே, உம்மோடு கூட நான் கொண்டிருக்கிற இனிமையான உறவின் மூலமாக என்னுடைய வாழ்க்கையில் உம்மை அப்பா பிதாவே என்று கூப்பிட எனக்கு அந்த கிருபையை கொடுத்திருக்கிறீர். அது மாத்திரமல்லாதபடிக்கு உம்மோடு கூட நான் கொண்டிருக்கிற உறவின் மூலமாக நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறவனாகவும் என்னுடைய வாழ்க்கையில் உமக்கு பிரியமானதை செய்யவும் இந்த உலகத்தில் உம்மை போல் பிரியமானது எனக்கு வேறொன்றுமில்லை என்று சொல்ல முடிகிறதா? வேதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் படிக்கும் பொழுது அதன் மூலமாக நீ ஆவியானவரால் உற்சாகப்படுத்தப்படும் பொழுது இந்த உன்னதமான ரட்சிப்பை குறித்து உன்னால் விளங்கிக் கொள்ள முடிகிறதா? அவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தில் இருக்கும்படியான நம்பிக்கை உனக்கு உண்டா? தாழ்மையான விசுவாசத்தை ஓடு கூட அவருடைய பாதத்தை உன்னால் பற்றி கொண்டு என் இயேசு கிறிஸ்துவே என்று சொல்ல முடிகிறதா? அப்படி உன்னால் சொல்லக்கூடுமானால் நிச்சயமாக நீ ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறாய். என் ஜனங்கள் என்று கேட்டால் தேவன் உன்னுடைய தேவனாக இருப்பாரானால், கிறிஸ்து உன்னுடைய கிறிஸ்துவாக இருப்பாரானால், ஆண்டவர் உனக்கென்று விசேஷித்த விதமான தனிப்பட்ட ஒரு கிருபையை, சலுகையை வைத்திருக்கிறார். அவருடைய தெரிந்து கொள்ளுதலின் ஒரு பங்காக உன்னை வைத்திருக்கிறார். அவருக்கு பிரியமான குமாரனாக உன்னை அவர் ஏற்றுக்கொள்கிறார்.